அந்தஸ்தா அது என்னங்க அது உங்க அந்தஸ்து சொல்றேன் ஆமா ஏழு எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகம் அது வா உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்ற உங்க மச்சானோட பேச பார்க்கும் போது வாட்ச்மேன் வேலை பண்ற மாதிரி தெரியுது

அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட செடியா இருக்கணும் கோபமே படக்கூடாது சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும் ஆட நீங்க ஒண்ணுங்க நம்ம மாடு பாக்குறதுக்கு தான் வாட்ட சாட்டமா இருப்பானு தவிர சொரணையே இல்ல வேணா நீங்க கிள்ளி பாருங்க நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது இது எப்படிங்க இது காலையில இருந்து சாயந்திரம் வரைக்கும் இப்படி நீங்க காலையில ஆறு மணியில இருந்து சாயந்திரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்கணும்

மனுஷனுக்கு மனுஷன் இதெல்லாம் ஒரு சின்ன கழிப்பு தானே நான் அப்பவே சொல்ல குதிரை என்னடா ஊர்ல நாலு பேரு கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே வாட்ச் வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்த மாம கேவரப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் தான் பாக்கணும் நீ முன்னேறிடுவேன் Dan lain sebagainya, kemudian naik ke ya, yang ini dia tolak jauh உங்களுக்குச்சு காலையில எந்திரிச்சியில இருந்து அது போட்டா உங்க இதயத்துல உங்க போட்டாவது மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க இந்த பொண்ணை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க அப்பா என்ன சொன்னு சொன்னீங்க ஆறு மாத்தல அந்த பொண்ணுக்கு ஒரு தாலாட்டும் கீர்த்தரை சொல்லி கொடுக்கறேனா பெட்டி படிக்கையில தூக்கி வெளியில வச்சிருவோம் சொன்னார்ல இன்னையோடு ஒரு மாசம் ஆச்சு பாத்ரூம் கதவு பூட்டிட்டாரு அதனால தான் கீர்த்தனை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன் நீ பாடுமா கீர்த்தனையா என்ன கீர்த்தனை ஆ தாயின் மணிகுறி பாரீ அது கீர்த்தனையா இல்லடா தெரியா போது வெச்சுகுமே நீ பாடுமா தாயின் மணிகுறி பாரி தா என்னடா இது விட்டு விட்டு பாருது விட்டதெல்லாம் இன்னும் ஒரு நாளைக்கு தனியா சொல்லி குடுத்துக்கலாம் வேலைய கவனி மாத்தியார டேய் நீ என்னையே விட்டு வணக்கம் எல்லாம் தனி பாடை ஆவீங்கன்னு பார்த்தேன் ம் ம் எல்லாம் கோரஸ் தான் வந்து உட்காருங்க லேட்டா வந்ததுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவீங்களே எங்க சொல்லுங்க பாப்பா இல்ல சார் எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம் இன்னைக்கு மகாலட்சுமி நோம்பு மகாலட்சுமி நோம்பா

யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் மொத்தம் கடத்திர வந்தானாக நான் யாரு நினைச்சிருக்கேன் இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க உடனே கோரச சொல்லுங்க பாக்கலாம் வேற ஒண்ணு இல்லைங்க இவர் இதையும் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான் வர வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான் உனக்குன்னு ஒரு இடிச்சவாய நிச்சயமா கிடைப்பான் அங்கதான் அஞ்சுங்கிறத பத்தா கறந்துக்க ஏன்னா உன் சாதகம் அப்படி சனி வக்கரிச்சு புதன் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ரீகன் தான் அதுல சந்தேகமே கிடையாது அதே மாதிரி குரு வக்கரிச்சு சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில நின்னு தான் டி ஆர் ஜெயிக்கணும் வணக்கம் சார் வணக்கம் என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க

முதல்ல நம்ம கைய பார்த்து நான் கேட்கிற நாலு கேள்விக்கு நெருக்குன்னு பதில் சொல்லணும் நானே கிணத்துல மீன் பிடிக்கிறவன் இவ கிண்ணத்திலேயே மீன் பிடிச்சிருவான் போல் இருக்க நமக்கு கல்யாணம் ஆய் எத்தனை வருஷம் இருக்கும் அந்த காங்கைய காலமா இருக்கும் எப்படியும் ஆறு வருஷம் இருக்கும் ஆறு வருஷம் ஆகுதுங்களே ஆறு வருஷமா நேத்தோட கல்யாணம் ஆய் ஆறு வருஷம் முடிஞ்சதுங்க நமக்கு எத்தனை பசங்க இவன் சும்மாவே இருந்திருப்பான் வருஷத்துக்கு ஒண்ணுன்னா கூட ஆறு பசங்க இருக்கணுமே

புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோசங்களுக்கு எழுதி ஆள ஆளை விடுதம்பி தனநே தன் நன நான நானே கண்ணே தன நான தனநா you're my பார்த்தது மட்டும் இல்ல எ சான்ஸ்ங்க நாங்க நூறு பேர் உண்ணாவத பாடுவியா பாட்டு வாங்க சார் இல்லையா இப்பதான் அஞ்சு நிமிஷம் இருக்கும் அம்மா அப்படியே போனாங்க ஏதாவது முக்கியமான விஷயமா சார் முக்கியமான விஷயம் ஒண்ணு இல்ல பாட்டு கிளாஸ் ஒண்ணு இருக்கிறதே நீ மறந்துட்டியா சாரி சார் எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை அதான் வர முடியல அத பத்தி நான் கூட உங்ககிட்ட தனியா பேசணும்னு நினைச்சேன் இப்போ என்ன ரெண்டு பேரும் தனியா தானே இருக்கோம் சார் உங்களுக்கு இந்த ஜாதகம் சகனம் இதுல நம்பிக்கை கிடையாதுல்ல சார் சில நேரங்கள்ல நம்பிக்கை உண்டு சில நேரங்கள்ல நம்பிக்கை இல்ல ஜாதகம் நமக்கு எப்ப சாதகமா இருக்கோ அப்ப மட்டும் நம்புறது நீ ஏன் கேக்குற உனக்கு செவ்வா

சார் தயவு செஞ்சு எங்க மாமா கிட்ட இதுக்கு ஒரு யோசனை சொல்லுங்க நாட்டுல எவளுக்கு லவ் பெய்லியர் ஆனாலும் முதல்ல சொல்ற வார்த்தை தகச்சுதான் மட்டும் என்ன விதி விளக்கா கவலையைப்படாதம்மா உனக்கு ஒரு அண்ணன் இருந்தா என்னென்ன செய்வானோ அது அத்தனையும் நான் செய்யறேன்